மரணம் சம்பந்தமாக நம்ம மரணத்துடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்கு முதல் அடிப்படை என்னன்னா அக்செப்ட் பண்றது, ஏற்றுக்கொள்றது. நம்மளை மிகைத்த ஒரு விதி என்றதை ஏற்றுக்கொள்வது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் கஷ்டத்தில் படைத்திருக்கிறோம், மனிதனை நாம் கஷ்டத்தில் படைத்திருக்கிறோம். அப்படி என்றா கஷ்டம் இல்லாத ஒரு சுகம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கஷ்டம் கலக்காத ஒரு சுகம் கிடைக்கவே கிடைக்காது. கவலையற்ற ஒரு இன்பம் யாருக்காக கிடைக்குமா? பெரிய மகிழ்ச்சி வந்தாலும் மனசுக்குள்ள என்ன வரும், இதுவும் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு ஒரு கவலை என்ன செய்யும், வரத்தான் போகுது. அது இல்லாத ஒரு இல்லை. எந்த பிறப்பிலிருந்து மனிதன் பிறந்தால் அது ஒரு பிரசவத்துக்கு பின்னால் என்ன செய்யறான், பிறக்கிறான். அந்த பிற பிரசவத்திலிருந்து தொப்புள் கொடி அறுபடுறதுலேருந்து பால் குடிக்க கத்துறதுல இருந்து அவன் உணவுக்காக சத்தம் போடுறதுலேருந்து மனிதன் வளர்றதுலேருந்து உழைக்கிறதுலேருந்து படிப்பிலிருந்து மரணம் வரைக்கும் என்ன கஷ்டம் என்ற ப்ரோசஸ் இல்லாத ஒரு சந்தோஷம் இன்பம் மனிதன்ட்ட இல்லை. முதலாவது அந்த அது ஒரு விதி. அதுபோல் அல்லாஹு தாலா மரணத்தை பற்றி அந்த அச்சத்தை அச்சத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நல்ல மனிதர்களுக்கு கெட்ட மனிதர்களுக்கெல்லாம் மரண அச்சம் இயல்பானது என்றது அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். அதான் மனிதன் இந்த தருணங்கள் என்றதை நீ அந்த இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணலாம். இந்த இந்த இடத்துல எல்லாம் மனிதனுக்கு அந்த அச்ச சூழ்நிலை வரும் என்பது அல்லாஹு தாலா சொல்ற. சூரா அன்ஃபால் அஞ்சாவது வசனம் தொடக்கம் ஏழு வரைக்கும் பத்ர் யுத்தத்தை பற்றி சொல்ற டைம்ல கமா அஹ்ரஜக ரப்புக மின் பைத்திக பில் ஹக் வ இன்ன ஃபரீகம் மினல் முஃமினீன லகாரிஹூன், உமது இறைவன் உண்மையை கொண்டு உங்களை வீட்டிலிருந்து வெளியேற்றி எடுத்தான், வெளியே எடுத்தான். வ இன்ன ஃபரீகம் மினல் முஃமினூன லகாரிஹூன், முஃமின்கள்ல ஒரு கூட்டம் அதை வெறுத்தவர்களாக இருந்தார்கள். அவங்க வியாபாரத்துக்கு கூட்டத்துக்கு தான் டார்கெட் பண்ணி போறாங்க. ஆனால் திடீர்னு அது யுத்தத்துக்கு திரும்பினோடனே மூமின்களில் ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்க, அதை வெறுத்தாங்க. அல்லாஹ் ரசூலாங்களை சொல்ற டைம்ல உங்களை உங்களது வீடுகளில் அல்லாஹ் என்ன செஞ்சான், உங்களை வெளியேற்றினான். மூமின்களில் ஒரு கூட்டம் வெறுக்கிற நிலையில், எந்த நிலையில வெறுத்தாங்கன்னு அப்ப வெறுக்கலை, யுத்தம் என்று வந்த உடனே என்ன செஞ்சிட்டாங்க, வெறுத்து விட்டார்கள். அப்ப கராஹியத்துல் மௌத், மரணத்தை பற்றி ஒரு வெறுப்புன்னு மனிதனுக்கு வருது. யுஜாதிலூனக ஃபில் ஹக்கி பஅதமா தபையன், உண்மை இதுதான் என்று விளங்கிய பின்னாலும் உம்மோடு வாதம் செய்கிறார்கள். கஅன்னமா யுசாகூன இலல் மௌத்தி வஹும் யன்துரூன், அவர்கள் பார்த்து கொண்டிருக்க மரணத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவதை போல, அவர்கள் பார்த்து கொண்டிருக்க மரணத்தின் பக்கம் அப்படியே கொண்டு போற மாதிரி உங்களோட என்ன செய்றாங்க, வாதம் செய்கிறார்கள். யார் வாதம் செய்கிறாங்க? முஃமின்கள். முஃமின்கள்ல ஒரு கூட்டம் கஅன்னமா யுசாகூன இலல் மௌத், இப்போ வந்து யுத்தத்துக்கு அழைப்பது என்பது மரணத்தின் பக்கம் ஃபோர்ஸாக என்ன இழுத்துட்டு போற மாதிரி உங்களோட என்ன செய்றாங்க, வாதம் செய்கிறார்கள் உண்மை தெரிந்த பின்னால் என்றப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உண்மை தெரிஞ்சா உண்மையான மூமின்கள் என்ன செய்யணும், உயிரே போனாலும் பரவாயில்லைன்னு வரணும். ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, அதை வெறுத்து மூமின்கள்ல ஒரு கூட்டம் மரணத்தின் பக்கம் இழுத்து செல்ற ஒரு பயத்தை என்ன செய்தார்கள், உணர்ந்தார்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல என்ன செய்கிறான், சொல்லுகிறான். எனவே mowthuku வாங்க என்று அழைக்கப்படுகிற நேரத்தில் மனிதனுக்கு பயம் வருவது என்னது, இயற்கையானது. அது மூமின்களுக்கும் ரசூல்லாங்களோடு இருக்கக்கூடிய நயவஞ்சர்களுக்கு மட்டுமல்ல, மூமின்களுக்கு என்ன செஞ்சிருக்குது, இயற்கையான ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இறுதி முடிவு அவங்க கடுமையாக என்ன செஞ்சாங்க, போராடினாங்க, அதை வென்றார்கள். அந்த பயத்தை அவர்கள் என்ன செய்தார்கள், வென்றார்கள் என்பது ஒன்று. அதே போல சூரா முஹம்மது இருபது இருபத்தொன்று வரைக்கும் முனாஃபிகீன்களை மூமின்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வயகூலுல்லதீன ஆமனு லௌலா நுஸிலத் சூரத்துன், ஈமான் கொண்டவர்கள் சொல்கிறார்கள் ஒரு சூரத் இறங்கக்கூடாதா? ஃபஇதா உன்சிலத் சூரத்துன் முஹ்கம வதுக்கிர ஃபீஹில் கிதால், ஒரு தெளிவான ஒரு குர்ஆன் வசனம் இறங்கி ஒரு சூரத் இறங்கி அதில் யுத்தம் சொல்லப்பட்டால், அதில் யுத்தத்தை பற்றி சொல்லப்பட்டால், ரஐத்தல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரத், உள்ளத்திலே நோயுள்ளவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். யன்துரூன இலைக்க நதரல் மக்ஷி அலைஹி மினல் மௌத், மௌத்தால மயங்கி விழுவுறவன் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க உங்களேன்றான். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்டா, மௌத்தால மயங்கி விழுவான ஒருத்தன் அப்படின்னா சக்கராத் இருக்குதே, சக்கராத் வந்தவன் பார்ப்பதை போல உங்களை என்ன செய்கிறார்கள் அந்த முனாஃபிகீன்கள் பார்க்கிறார்கள். ஏன் இப்போ இந்த ஈமானை பொய்யாக ஏற்றுக்கொண்டதற்காக ஜிஹாதுக்கு வேற நம்ம போக வேண்டியிருக்குது, அந்த சஃப்புல நின்று போராட வேண்டியிருக்குது, அநியாயமா உயிரை இழக்க வேண்டியிருக்குது. அப்படி ஒரு நிர்பந்த நிலை எப்படி இருக்கும்? இராணுவத்தில் ஒருத்தன் விருப்பம் இல்லாமல் சேர்ந்திக்கிறான், நாளைக்கே யுத்தம் என்று சொன்னா அவன் நிலைமை எப்படி இருக்கும்? அவன் பார்வை அல்லாஹ் தஆலா அந்த தருணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி இருக்கும்னா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வர்ணனை நம்ம சும்மா பேச்சில் வர்ணிக்கிற வர்ணனை அல்ல, அல்லாஹ்வுடைய வர்ணனை வந்து யதார்த்தபூர்வமாக இருக்கும். அவ எப்படி உங்களை பார்க்கிறார்கள் என்றால் சக்கராத்தில் உள்ளவர் பார்ப்பது போல என்ன செய்றாரு, உங்களை பார்க்கிறார்கள். அதாவது முன்னால உள்ளவர் வந்து நம்மட உயிரெடுக்க வந்தவர் போல ஒரு பார்வை அவர் என்ன செய்றாரு பார்க்கிறார்கள் அந்த நயவஞ்சகர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். மூமின்களும் ஒரு கூட்டம் வெறுத்தார்கள், ஆனால் அவர்கள் இறுதியில் என்ன செஞ்சாங்க, தங்களையே சரி செய்து கொண்டார்கள். நயவஞ்சகர்கள் இறுதி நிலை வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, அதை சரி செய்து கொள்ள மாட்டார்கள். இது ஒரு ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் தஆலா அதே போல இந்த மரண பயத்தை வந்து நீங்க வென்று கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒரு உறுதியான ஒரு இதென்று சொல்றான். சூரா நிசா எழுபத்தி எட்டாம் வசனம், ஐனமா தகூனு, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, யுத்ரிக்குமுல் மௌத், மரணம் உங்களை வந்து அடையும். அது அல்லாஹ் தஆலா சொல்றதுக்காக என்ன சொல்றான்னா, மேக்சிமம் மனுஷன் என்ன ட்ரை பண்ணுவான், அடைச்சி உயர்ந்த ஒரு இடத்துல தன்னை பாதுகாப்பா எதுவும் வராத மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கல ட்ரை பண்ணுவான். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முசையதா, கட்டப்பட்ட உயர்ந்த கோபுரங்களுக்குள் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்க கட்டப்பட்ட உயர்ந்த கோபுரங்களுக்குள்ள போயிருந்து பதினாலு நாள் உங்களை நீங்கள் என்ன அதாவது தனியாக ஒதுக்கி கண்டாலும் சரி, மரணம் வரணும் என்று சொன்னால் நீ தட்ட தனியாக இருந்தால் கூட உனக்கு என்ன செஞ்சிடும், மரணம் வந்துடும். ஃபேஸ் பண்ணுறதை தவிர வேற வழி இல்லை என்கின்ற மனோநிலையை என்ன செய்யணும், அதை உருவாக்குறதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சூரா ஆல இம்ரான்ல நூற்றி ஐம்பத்தி நாலாவது வசனம், குல்லவ் குன்தும் ஃபீ புயூத்திக்கும், சில முனாஃபிக்கீன்கள் சொன்னாங்க, நாங்கள் வந்து இங்கே வராமல் இருந்திக்க கொல்லப்பட்டிருக்க மாட்டோமே அப்படின்னா முனாஃபிக்கீன்கள் கொல்லப்படுறதை பார்த்து. அப்போ அல்லாஹ் தாலா சொல்றான், குல்லவ் குன்தும் ஃபீ புயூத்திக்கும், நீங்கள் உங்களோட வீடுகளில், நபியை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வீடுகளில் இருந்து இருந்திருந்தாலும், உங்கள் வீடுகளில் நீங்கள் இருந்திருந்தாலும், லபரஸல்லதீன குதிப அலைஹிமுல் கத்லு இலா மதாஜிஹிம், யாருக்கு மரணம் கொலை எழுதப்பட்டு விட்டதோ கொல்லப்படுவார்னு, அவர்கள் தானாக வெளிப்பட்டு எங்க கொல்லப்படுவாங்க அங்க வந்திருப்பாங்கன்ற அல்லாஹ்.
இந்த இடத்துல கொல்லப்படுவாங்கன்னு அல்லாஹ் எழுதிட்டா நீங்க வீட்டில் இருந்திருந்தாலும் ஏதோ ஒரு ரீசனுக்கு அங்கே வந்து நின்றுவீங்க. கொல்லப்படுற இடத்துல நீங்க என்ன செய்வீங்க, இருப்பீங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுங்கள் என்றான். வீட்டுக்குள்ளே இருந்திருந்தாலும் நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே கொல்லப்படணுமா இருந்தால் தேவை வரும், ரெடியாகுவீங்க, போவீங்க, அந்த இடத்துக்கு என்ன செய்வீங்க, நீங்கள் வந்துடுவீங்க என்று நீங்கள் சொல்லுங்கள். இந்த சோதனை அல்லாஹ் ஏற்படுத்து, இந்த மாதிரி சோதனை உங்களை கொண்டு வந்து ஏற்படுத்தியதெல்லாம் எதற்காக என்றால் வலியபு தலி அல்லாஹு மாஃபி சுதூரிக்கும் வலியுமஹ்ஸ மாஃபி குலூபிக்கும் வல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர். அல்லாஹு தாலா உங்களது உள்ளங்களில் உள்ளதை சோதிப்பதற்கும் உங்கள் உள்ளங்களில் உள்ளதை பிரித்தறிவதற்குமாக அல்லாஹு தாலா இந்த சோதனை ஏற்படுத்துகிறான். எல்லாரும் நம்பிக்கை மாதிரி இருப்பீங்க, பிரச்சனையான இடத்துல ரெண்டு பேரை கொண்டு வந்து வச்சா உண்மையாக நம்புறவன் யாரு, போலியா நம்புறவன் யாருன்னு அந்த சூழ்நிலை அவனை என்ன செய்யும், காட்டி கொடுக்கும். இதற்காகத்தான் இந்த சோதனை என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த முதல் கட்டமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் என்றா, மனிதன் இந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து பயணித்து ஆக வேண்டும். அவனுக்கு இந்த தருணத்திலிருந்து என்ன செய்யலாது, தப்ப முடியாது, இந்த சூழ்நிலையிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் மரணம் என்ற ஒரு சிந்தனை வருகிற நேரத்தில், சூழ்நிலை வருகிற நேரத்தில் மனிதனுக்கு அந்த மாதிரியான பயம், வெறுப்பு, அச்சம் மூமின்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஈமான்களுக்கு ஏற்ப என்ன செய்யும், ஏற்படத்தான் செய்யும். இறுதி நிலை அதை வென்றவர்களாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொல்றான். பிராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட வஹியெல்லாம் பெற்றுக்கொண்டு வந்து தான் நிற்கிறாரு. அந்த நேரத்தில் தடியை போட்டு அது பாம்பாகினோடனே முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சார், ஓடினார். பெரிய வீரர் ஓடினார். பின்னர் அல்லாஹு தாலா என்ன அச்சப்பட வேண்டாம் என்று சொல்லி தைரியப்படுத்தி தான் என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தான்னு பார்க்குறோம். பெரிய தைரியசாலி அப்படின்னு சொன்னால் பயமே அற்றவன் அர்த்தம் அல்ல. உலகத்தில் அப்படி ஒன்று விளங்கி வச்சுக்கிறாங்க, என்ன பயமே இல்லாதவன் தான் தைரியசாலி அப்படின்னு விளங்கி. ஓரளவு பயம் உள்ளவன் தான் புத்திசாலியோட தைரியசாலியாக இருப்பான். இல்லைண்டா கூட்டத்தோடு கொண்டு போய் என்ன செஞ்சிருவான் நம்மளே, ஏண்டா கொஞ்சம் வேலை செய்யலேண்டா ஏண்டா. அதனால தான் அரபுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இன்னமின ஷஜாஅத்தி மா தக்துல், வீரத்தில் ஒரு பகுதி தான் உங்களை அழித்து விடும், வீரத்தில் ஒரு பகுதி உங்களை என்ன செஞ்சிடும், அழித்து விடும் என்பது. எனவே பயம் என்பது நிர்வகிக்கப்பட வேண்டுமே தவிர பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை என்ன இருக்கும் என்று நம்ம விளங்கிடக்கூடாது. அந்த மாதிரியான தருணங்களை ஒரு மனிதன் என்ன தன்னை உள்ளத்தொட்டு முழுமையாக நீக்க முடியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.